செல்வ செழிப்பை அள்ளித்தரும் ஆடி திங்கள். ஆடி மாதம் என்றாலே பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. மெயினாக சொல்ல போனால் அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாக வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் தங்களுடைய வறுமை நிலை மாற வேண்டும், செல்வ செழிப்பில் நல்ல உயர்வு ஏற்பட வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். வறுமை நிலையில் இருப்பவர்களைப் போலத்தான் செல்வ செழிப்புடன் இருப்பவர்களும் மேலும் அதிக அளவில் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த செல்வத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமையும் மிகவும் உகந்த கிழமையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த முறை ஆடி மாதத்தின் முதல் திங்கள் அன்று ஏகாதசியும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு தரக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட நாளில் நாம் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன் நமக்கு நிறைய கிடைக்கும். செல்வ செழிப்பை தரும் ஆடி திங்கள். செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் முதலில் பெருமாளின் அருளை பெற வேண்டும். பெருமாளின் அருளை பெற பெருமானுக்கு உரிய நாளில் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி பெருமாளுக்கு உரிய நாளாகத்தான் ஏகாதசி வரக்கூடிய நாள் திகழ்கிறது. இந்த முறை ஏகாதசி வரக்கூடிய நாள் ஆடி மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. ஒவ்வொரு மாசத்திலும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அந்த மாதம் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாளில் இயன்றவர்கள் திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்யலாம். அப்படிப்பட்ட நாளில் திருப்பதி செல்லாமல் எளிமையான முறையில் எப்படி பெருமாளின் அருளை பெறலாம்? திருப்பதிக்கு எல்லாராலும் நினைத்த நேரத்தில் நினைத்த நாட்களில் செல்ல முடியாது. அப்படி செல்ல முடியாது என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நண்பகல் 12 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் சுவாமி படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பெருமாளின் படத்திற்கு முன்பாக துளசி தீர்த்தத்தை வைத்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கையில் சிறிதளவு பச்சரிசியை வைத்துக்கொண்டு ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை தங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். மனதார சொன்னாலே போதும். பிறகு கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு அந்த பச்சரிசியை எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்தில் போட்டுவிட வேண்டும். அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். முதலில் கருடாழ்வாரிடம் உங்களுடைய வறுமை நிலை நீங்க வேண்டும், செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்று பெருமாளிடம் பணம் தொடர்பான என்ன வேண்டுதல் முன்வைக்க விரும்புகிறீர்களோ அந்த வேண்டுதலை கருடாழ்வாரிடம் முன்வைத்து வழிபாடு செய்துவிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை, தாமரைப்பூ போன்றவற்றை வாங்கி கொடுத்து நம்முடைய பெயரில் அர்ச்சனை செய்து பெருமாளிடம் நம்முடைய வேண்டுதலை முன்வைக்கலாம். இவ்வாறு பெருமாளை வழிபாடு செய்த பிறகு பிரசாதமாக கொடுக்கும் துளசியின் கையில் வைத்துக்கொண்டு ஆலயத்தை 3 முறை வலம் வர வேண்டும். பிறகு கொடிமரத்தின் பக்கத்தில் அமர்ந்து ஓம் ஸ்ரீம் பிரஷி நமக, ஓம் ஸ்ரீம் பிரஷி நமக என்னும் மந்திரத்தை 111 முறை பெருமாளை பார்த்து கூற வேண்டும். இந்த மந்திரம் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். பிறகு மகாலட்சுமியின் அஷ்டகத்தை ஒரு முறை படிக்க வேண்டும். பிறகு கையில் இருக்கக்கூடிய துளசி இலையை உண்ணலாம். பிறகு வீட்டிற்கு வந்து ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அதில் 11 ரூபாய் பணத்தை மூட்டையாக கட்டி பெருமாளின் பாதத்தில் வைத்து விடுங்கள். வேண்டுதல் எப்பொழுது உங்களுக்கு நிறைவேறுகிறதோ அப்பொழுது அந்த 11 ரூபாயை திருப்பதி உண்டியலில் சேர்க்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளின் அருளால் நம்முடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஆடி திங்களை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. திருப்பதி செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாடு செய்யுங்க. மிகவும் எளிமையான வழிபாடு, நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. நன்றி.